Hello friends, welcome to Shobi's Home. இன்றைக்கி எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச எக் நூடுல்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கேரட், ஒரு ஆனியன், ஒரு தக்காளி, கொஞ்சமாக பீன்ஸ், ரெண்டு மிளகாய், நாலு முட்டை, maggie. வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். கேரட்டை பொடியாக நறுக்கிட்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி நீல வாக்கில் கீறி வச்சு தக்காளி இந்த சைஸில் கட் பண்ணிக்கலாம். நான் இந்த டம்ளரில் ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன், நாலு ஸ்லைஸ் வேக வைக்கிறதுக்காக. இப்போ பாத்திரத்தில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் வெட்டி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதோட நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கு அப்புறமா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். Maggi நூடுல்ஸில் இருக்கிற மசாலா பாக்கெட்டில் ரெண்டு பாக்கெட் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கிற தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மசாலாவை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டி பீன்ஸையும் சேர்த்து மசாலாவோட நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். இந்த வெஜிடபிளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ காயெல்லாம் நல்லா வதங்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஆல்ரெடி நம்ம தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கோம். தண்ணி நல்லா சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ Maggi நூடுல்ஸில் இருக்கிற நாலு ஸ்லைஸை நான் அப்படியே சேர்த்துட்றேன். இப்போ இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து பாருங்கள், குக் ஆகிடுச்சா இல்லையான்னு செக் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா கட் ஆகிடுச்சு. இப்போ இதையே ஸ்ட்ரைனரை வச்சு நல்லா வடித்து எடுத்துடலாம். இமிடியேட்டாக ஒரு ரன்னிங் வாட்டரில் பிடிச்சிடலாம். அப்போ தான் நூடுல்ஸ் வந்து உதிரி உதிரியாக வரும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நாலு முட்டையை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எக் நூடுல்ஸ் செய்கிறதுக்கு தனியாக நான் எக்கை இந்த மாதிரி பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து முட்டை ரெடி ஆகிடுச்சு. வெஜிடபிள்ஸ் எல்லாம் குக் ஆகிடுச்சான்னு பார்த்துடலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்க நூடுல்ஸ் உள்ள சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா நூடுல்ஸ் எல்லாம் வந்து கட் ஆகிடும். குட்டீஸ்க்கெல்லாம் நூடுல்ஸ் வந்து லென்த்தியாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் ஃபுல் இதாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து கட் பண்ணி வேணும் அப்படின்னா உடச்சி போட்டுருங்க வேக வைக்கும் போதே. இப்போ முட்டை இதோட சேர்த்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச எக் நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.